ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்துல எதை பத்தியோ வந்து பெரிய ஆராய்ச்சி எல்லாம் போகும்போது நமக்கு kitchen ல பண்ற ஆராய்ச்சிக்கு ஒரு எண்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த மாவு அரைக்கிறத பத்தி லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து இன்ஸ்டால வந்து எனக்கு பர்சனல் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. மில்லட்ஸுக்கு நார்மலா இட்லி அரிசி போடுறதை விட பச்சரிசி போட்டீங்கன்னா இன்னுமே வந்து அந்த மில்லட்ஸோட ஒரிஜினல் டேஸ்ட் நமக்கு நல்லா தெரியும், ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு. சரின்னு இந்த வாரம் வந்து அவங்க சொன்னதுக்காகவே சரி ஓகே சாமை அரிசி கூட பச்சரிசி தான் ஊற வச்சிருந்தேன். மாவு அரைச்சு பார்க்கும்போது மாவுலேயே வந்து நல்ல டிஃபரன்ஸ் தெரிஞ்சது. ப்ராப்ளி தோசை பணியாரம் ஊற்றும் போது சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோல ஊற்றும் போது போஸ்ட் பண்றேன். நம்ம ஏஜுக்கு நம்ம தான் இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா எங்க அம்மா வயசுக்கு எங்க அம்மாவுமே இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. எங்க அம்மாவோட இட்லியே வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதுல இன்னும் போன தடவை வந்து ஊருக்கு போயிருந்தப்போ ரொம்ப ரொம்ப இட்லி செம சாஃப்டா இருந்துச்சு. அம்மாட்ட கேட்டேன், என்னமோ ஆட் பண்ணியிருக்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு போன தடவைக்கும் இந்த தடவை இட்லி சாப்பிட்றக்குமே அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மாவோட இட்லி ஆராய்ச்சி முடிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சாஃப்ட்னஸுக்கு காரணம் வந்து மாவு ஜவ்வரிசி அப்படின்னு. சும்மா ஜவ்வரிசின்னு மட்டும் சொன்னா பத்தாது, எப்படி செய்யணும்னு அம்மாட்ட கேட்டு வந்துட்டேன். மாவு ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து உளுந்து அரிசி இதெல்லாம் வந்து ஊற வைக்கும் போது தனியா ஊற வச்சுட்டு மாவை வந்து கிரைண்டர்ல அரைக்கிறோம் அப்படின்னா இந்த ஜவ்வரிசியை மிக்சியில அரைச்சு அரிசி அரைக்கும் போது கூட சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே சூப்பர் சாஃப்டா வரும், பஞ்சு மாதிரி இட்லி அப்படின்னாங்க. நிஜமாவே அவ்வளோ சாஃப்டா இருந்துச்சு. இது வரைக்கும் கல்லு மாதிரி தான் இட்லி வருது அப்படின்னு ஃபீல் பண்றவங்க இதை போட்டு ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா வரும். ஜவ்வரிசியை ஊற வச்சே இருந்தாலும் டைரக்டா வந்து அரிசி கூட கிரைண்டர்ல சேர்த்திட்டீங்க அப்படின்னா சரியா அரைப்படாது. அதனால மிக்சியில அரைச்சிட்டு அப்புறம் அரிசி அரைக்கும் போது கூட சேர்த்து அரைச்சா மட்டும்தான் ப்ராப்பரா வரும். நான் இந்த தடவை இட்லிக்கு 5 டம்ளர் இட்லி அரிசி, கூடவே 1 டம்ளர் உருட்டுளுந்து, 1/4 டம்ளருக்கு வந்து மாவு ஜவ்வரிசியும் 1 ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து தான் வந்து மாவு அரைச்சேன். நான் வந்து மாவு ஜவ்வரிசி ஒரு கப்ல அதிகமா ஊற வச்சிருக்கேன். ஏன்னா இன்னொரு பேட்ச் இட்லி மாவு பிளஸ் ஆப்ப மாவெல்லாம் இருக்கு, அதுக்கும் சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு.